Finally ஏ கொடைக்கானல் ட்ராக் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. குமரன் போயிட்டு இருக்க மாதிரி அப்டேட்டு. ஸோ இந்த இடத்துல ஆஃப் டோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடைக்கானல் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்ல மகாநதி சீரியல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கொடைக்கானல் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறது ருத்ரன் மாதிரி தெரியுது, பட் not sure. So இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட்டு, கொடைக்கானலில் மகாநதி ஷூட் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். இந்த மாதம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. பட் இருந்தாலும் கொடைக்கானல் அப்படிங்கும்போது பல கோணங்களில் யோசிக்கும்படி இருக்குது. பட் அங்கே கொடைக்கானலில் என்ன ட்ராக்காக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்க யாராச்சும் செலிப்ரிட்டிஸ் யாராச்சும் போகிற மாதிரி வேறு யாராச்சும் டேக் பண்ணி இல்லை டெக்னிக்கல் டீம் அப்படின்ட்டு எல்லா பக்கமும் இன்னும் நானும் கவனித்து நான் அடுத்த வீடியோ போடுறேன். பட் ஃபியூ டேஸ் முன்னாடியே வந்துட்டு கொடைக்கானலில் ஷூட் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்துச்சு. பட் ஆனால் ட்ராக்கு இப்படி இருக்குது. ஏற்கனவே ஒருக்கா அப்படி தான் கொடைக்கானல் போகிறேன்னு சொன்னாங்க, அது மாதிரி வரல. அதனால் உங்ககிட்ட வாயை கொடுத்து வரலன்னு சொல்கிறத விட வரும்போது சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஃபியூ டேஸ் முன்னாடியே என்ன ஓரளவுக்கு டெக்னிக்கல் டீம் கிட்டேருந்து வந்த அப்டேட் இதுதான், கொடைக்கானல் ஷூட் இருக்குது அப்படின்ட்டு வந்த மாதிரியே ஒரு அப்டேட்டும் வந்துருச்சு. ஸோ கொடைக்கானல் ஷூட் பெரிய எதிர்பார்ப்பு, ஆனால் என்ன நடக்கும் அது அதற்கு மேலே ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. பாசிட்டிவாக இருந்தால் சந்தோஷம். ஆனால் குமரன் போயிட்டுருக்காருங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். பார்ப்போம் மற்ற யாரெல்லாம் போகிறாங்கன்ட்டு உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டுடியோ.